குழந்தைக்கு முதல் சோறு ஊட்டப்படும் திருத்தலம் கடலூர் மாவட்டம் சிவகிரி என்னும் ஊரில் அமைந்துள்ளது உச்சிநாதர் திருக்கோவில். சைவ சமயத்தை செழிக்க செய்த சமயக்குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தரின் வாழ்வில் முக்கிய திருப்பத்தை தந்த தலமாக இந்த சிவபுரி உச்சிநாதர் திருக்கோவில் உள்ளது. இத்தல இறைவன் உச்சிநாதர் என்றும் மத்தியானேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். அன்னை கனகாம்பிகை ஆவார். தலவரலாறு. சீர்காழியில் வசித்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதியரின் மகனாக அவதரித்தவர் திருஞான சம்பந்தர். சிவபாதர் கோவிலுக்கு செல்லும் போது அடம்பிடித்து அவருடன் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் திருஞான சம்பந்தர். ஒரு நாள் சிவபாதர் குழந்தை சம்பந்தனை கோவிலின் பிரம்ம தீர்த்தக்கரையில் அமர செய்துவிட்டு சிவமந்திரத்தை உச்சரித்தபடி நீரில் இறங்கி மூழ்கினார். ஏற்கனவே பசியில் இருந்த குழந்தை தந்தையை காணாத பயத்தில் அம்மா அப்பா என்று அழைத்து அழுதது. இதை கேட்ட உமையவள் சிவனுடன் சம்பந்தருக்கு தரிசனம் தந்து மெய்ஞானம் கலந்த பாலை புகட்டினாள். குளித்து முடித்து கரையேறி வந்த சிவபாத இருதயர் வாயில் பால் வழிய நின்ற மகனை பார்த்து என்ன நடந்தது என கேட்டார். குழந்தை சம்பந்தன் பால் அருந்தியதை கூற, யார் பாலை கொடுத்தாலும் குடித்து விடுவாயா என்று கோபத்தில் அருகில் கிடந்த குச்சியை எடுத்து குழந்தையை அடிக்க முற்பட்டார். அப்போது மூன்று வயது குழந்தையான சம்பந்தர் சிவபார்வதி தரிசனம் தந்த இடத்தை சுட்டிக்காட்டியவாறு தோடுடைய செவியன் என்ற திருப்பதிகத்தை பாடினார். இதனைக் கண்டு ஆச்சரியமுற்ற தந்தை இறைவனின் திருவருள் தன் குழந்தைக்கு கிடைத்ததை எண்ணி பரவசமடைந்தார். அதன் பிறகு ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபடத் தொடங்கினார் திருஞான சம்பந்தர். இறைவனின் மீது மகன் பக்தி கொண்டிருப்பது மகிழ்ச்சியை தந்தாலும் திருமணம் செய்யாமல் இப்படியே இருந்து விடுவானோ என்ற அச்சமும் தந்தைக்கு இருந்தது. அதற்கேற்றாற்போல் திருஞான சம்பந்தரும் இறைவனை பணிந்து பாடுவதற்கே என் பிறவி என்று கூறிவிட்டார். அவரை சம்மதிக்க வைக்கும் விதமாக இறைவனுக்காக குடும்பத்தார் சார்பில் நடத்தப்படும் மாபெரும் வேள்வியில் தம்பதி சமேதராக இருந்தால் மட்டுமே பங்கேற்க முடியும் என்று பொய் உரைத்து மகனின் சம்மதத்தை பெற்றார். திருநல்லூர் பெருமணம் எனப்படும் நல்லூரை சேர்ந்த நம்பியாண்டார் நம்பி என்பவரின் மகளான தோத்திரபுரணி என்பவரை மணப்பெண்ணாக நிச்சயித்தனர். மேலும் அங்குள்ள சிவலோக தியாகேசர் ஆலயத்தில் திருமணம் செய்வது என்றும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த காலகட்டத்தில் திருஞான சம்பந்தர் திருவேட்களம் என்ற இடத்தில் சிவதரிசனம் செய்து கொண்டிருந்தார். எனவே அங்கிருந்தே திருமண நிகழ்ச்சிக்கு அனைவரும் புறப்படுவது என்று முடிவு செய்யப்பட்டது. திருமணத்தை நடத்தி வைக்க திருநீலநக்க நாயனாரும் திருமணத்தை காண முருகநாயனார், பெரும்பாண நாயனார் உள்ளிட்ட அடியார்கள் பலரும் வருகை தந்தனர். அனைவரும் சிதம்பரம் நடராஜரையும் திருவேட்களம் பசுபதீஸ்வரரையும் தரிசித்துவிட்டு திருநெல்வாயில் என்ற ஊரை அடைந்த போது உச்சி பொழுது வந்துவிட்டது. வெயில் தாக்கம் காரணமாக அனைவரும் சற்று இளைப்பாற முடிவு செய்தனர். அப்பொழுது அனைவருக்கும் பசி ஏற்பட களைத்து போயினர். இதை உணர்ந்த இறைவன் கோவில் பணியாளர் உருவத்தில் தோன்றி அனைவருக்கும் அமுது பரிமாறி பசியை போக்கினார். பின்னர் அனைவருக்கும் காட்சி கொடுத்து மறைந்தார். உச்சி பொழுதில் அருள் புரிந்தவர் என்பதால் இந்த ஆலயத்தில் உள்ள இறைவன் உச்சிநாதர் என்று பெயர் பெற்றார். இத்தல இறைவனுக்கு மத்தியானேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. சிவபெருமான் அகத்தியருக்கு காட்சி தந்த தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள மூன்றாவது தலமாகும். சிதம்பரம் பகுதிக்குட்பட்ட நெல்வயல்கள் அதிகம் சூழ்ந்த பகுதியாக இது இருந்ததால் இது திருநெல்வாயில் என்று அழைக்கப்பட்டது. இதுவே தற்போது சிவபுரி எனப்படுகிறது.
ஞானசம்பந்தர் சிதம்பரத்தில் தங்கியிருந்த காலத்தில் தினமும் இத்தலம் வந்து தரிசனம் செய்துள்ளார். கோவில் அமைப்பு. ஆலயம் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. கோவிலுக்கு முன்னால் கிருபா சமுத்திரம் என்னும் தீர்த்த குளம் உள்ளது. ஒரே ஒரு பிரகாரத்தை கொண்ட ஆலயத்தின் உட்புறம் இடது பக்கமாக அதிகார நந்தி வீற்றிருக்கிறார். கருவறையின் பிரகார சுற்றுக்கும் கருவறைக்கும் இடைப்பட்ட இடத்தில் பரிவார தெய்வங்களின் சன்னதிகள் இடம்பெற்றுள்ளன. அதாவது அனைத்து மூர்த்தங்களையும் ஒரு சேர சுற்றும் விதமாக பிரகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. இதே போன்ற அமைப்பை சிதம்பரம் அனந்தீஸ்வரர் ஆலயத்திலும் காண முடியும். இரண்டு ஆலய திருப்பணிகளும் நகரத்தார் சமூகத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் இந்த ஒற்றுமை ஏற்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. வசந்த மண்டபத்தில் பலிபீடமும் நந்தியம் பெருமானும் உள்ளனர். அவர்களுக்கு நேரெதிரில் துவாரபாலகர்கள் காவல் புரிகின்றனர். கருவறையில் மூலவர் உச்சிநாதர் சுயம்புலிங்கமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். லிங்கத் திருமேனியின் பின்புறம் அம்மையப்பர் திருவுருவங்கள், அதாவது சிவன் பார்வதி திருவுருவங்கள் திருமண கோலத்தில் உள்ளன. அம்பிகை கனகாம்பிகை என்னும் திருநாமத்துடன் தரிசனம் தருகின்றார். இப்போதைய மக்கள் இக்கோயிலை கனகாம்பாள் கோயில் என்று அழைக்கின்றனர். அத்த மண்டபத்தில் நடராஜ பெருமான் தென்முகமாக ஆடிய கோலத்தில் தனி சன்னதியில் அருள் புரிகிறார். இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் எழுந்தருளியுள்ளார். பிரார்த்தனை. இந்த கோவிலில் குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்டினால் காலம் முழுவதும் அந்த குழந்தையின் வாழ்வில் உணவு பிரச்சனை வராது என்ற நம்பிக்கை இருக்கிறது. திருமண தடை உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனை வழிபட்டு வந்தால் விரைவில் திருமணம் கைகூடும் என்கிறார்கள். இங்குள்ள சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். வைகாசி விசாகம், நவராத்திரி, கார்த்திகை, சோமவார விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கோவில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்திருக்கும். அமைவிடம் சிதம்பரத்திலிருந்து தென்கிழக்கே கவரப்பட்டு செல்லும் வழியில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சிவபுரி உச்சிநாதர் திருக்கோவில்.